ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 19. பாலஸ்ய நேக சரணம் பிதரௌ நரசிம்ஹ ந அர்த்தஸ்ய சாக்தம் உதன்வதி மஜ்ஜதோ நௌ தப்தஸ்ய தத் பிரதிவிதிர்ய இஹாஞ்ச சேஷ்டஸ் தாவத் விபோ தனுபிருதாம் தவத் உபேக்ஷிதானாம். Word by word meaning. பாலஸ்ய சிறு குழந்தை, ந இல்லை, இக இவ்வுலகில், சரணம் புகலிடம் பாதுகாப்பு, பித்ரௌ பெற்றோர்கள், நரசிம்ம பகவான் நரசிம்ம தேவரே, ந இல்லை, ஆர்த்தஸ்ய ஏதோ ஒரு நோயினால் துன்பப்படுபவனின், ச கூட, அகதம் மருந்து, உதன்வதி சமுத்திர நீரில், மஜ்ஜத மூழ்கிக் கொண்டிருப்பவனின், நௌ படகு, தப்தஸ்ய பௌதீக துன்பத்தினால் துன்பப்படுபவன், தத் பிரதிவிதி பௌதீக வாழ்வின் துன்பத்தை நிறுத்துவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட எதிர்த்தாக்குமுறை, யா எது, இக இந்த ஜட உலகில், அஞ்சசா மிக சுலபமாக, இஷ்ட பரிகாரமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது, தாவத் அவ்வாறே, விபோ பகவானே பரமனே, தனுப்ருதாம் பௌதீக உடல்களை ஏற்றுள்ள ஜீவராசிகளின், துவத் உபேக்ஷிதானாம் உங்களால் ஏற்றுக்கொள்ளப்படாது ஒதுக்கப்பட்டவர்கள். டிரான்ஸ்லேஷன். பகவான் நரசிம்ம தேவரே பரமனே, தேகாபிமானத்தின் காரணத்தால் உங்களால் கவனிக்கப்படாது ஒதுக்கப்பட்ட உடல் பெற்ற ஆத்மாக்களால் அவர்களுடைய மேன்மைக்காக எதையுமே செய்ய முடியவில்லை. அவர்களால் செய்யப்படும் பரிகாரங்கள் தற்காலிகமாக நன்மையளித்த போதிலும் நிச்சயமாக நிரந்தரமானவை அல்ல. உதாரணமாக, பெற்றோர்களால் தங்கள் குழந்தைகளை காப்பாற்ற முடியாது. மருத்துவராலும் மருந்தினாலும் துன்பப்படும் நோயாளியை அதிலிருந்து விடுவிக்க முடியாது. சமுத்திரத்திலுள்ள ஒரு படகினால் நீரில் மூழ்கிக் கொண்டிருப்பவனை காப்பாற்ற முடியாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பெற்றோர்களின் பராமரிப்பின் மூலமாகவும் வெவ்வேறு வகையான நோய்களுக்குரிய பரிகாரங்களின் மூலமாகவும் நீரிலும் நிலத்திலும் ஆகாயத்திலும் மேற்கொள்ளப்படும் பாதுகாப்பு முறைகளின் மூலமாகவும் இந்த ஜட உலகிலுள்ள துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கு எப்போதும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
ஆனால் இவற்றில் எதுவுமே பாதுகாப்பிற்கு உத்தரவாதமுள்ள வழி அல்ல. தற்காலிக நன்மையை இவை தரலாம். ஆனால் நிரந்தர நன்மையை அவற்றால் அளிக்க முடியாது. பெற்றோர்கள் இருந்த போதிலும் விபத்தினால் ஏற்படும் மரணத்திலிருந்தும் நோயிலிருந்தும் வேறு வகையான துன்பங்களிலிருந்தும் தங்கள் குழந்தையை அவர்களால் காப்பாற்ற முடியாது. பெற்றோர்கள் உட்பட யாராலும் உதவ முடியாது. இறுதியில் பகவான் ஒருவரே புகலிடமாகிறார். பகவானிடம் சரணடைபவன் காப்பாற்றப்படுகிறான். இத்தகு உத்தரவாதம் உண்டு. ஸ்ரீமத் பகவத்கீதையில் 9ஆம் அத்தியாயம் 31வது பதத்தில் பகவான் இவ்வாறு கூறுகிறார். கௌந்தேய பிரதிஜானீஹி நாமே பக்தக பிரணஷ்யதி. குந்தி மகனே, என் பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக என்று பகவான் கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 19 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.